ஆரம்பித்த காலத்துல ஏற்றி வைத்து வைத்ததுல இருந்து இந்த மக்கள் அவ்வளவு பாசமாக இன்னும் இந்த பகுதியில நிறைய நம்ம பாசத்தோடு இந்த மக்கள் பழகுவாங்க நீங்க வந்து பாருங்க வந்தால்தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னாங்க அதே மாதிரி நான் வந்து பாசிக்க என்ன சொல்லுங்க

அவ்வளவு மகளிர் ஆசையா வருவாங்க ஆளுங்கரைப்பாங்க பேசுவாங்க கை கொடுப்பாங்க போட்டோ எடுத்துப்பாங்க எனக்கும் அவங்கள பார்க்க பார்க்க ஆசை இருக்கும் காலையில ஆறரை மணிக்கு ஆரம்பிச்சேன்னா ராத்திரி பத்து மணி வரைக்கும் எல்லாரையும் பார்த்துட்டு இருப்பேன் அவங்க இதே மலர்ச்சியோட தான் தருமபுரி மாவட்ட மகளிர் எல்லாம் வந்து என்கிட்ட அவ்வளவு ஆசையா பேசிட்டு இருப்பான் குழந்தைங்களுக்கு பேர் வைக்க சொல்லுவாங்க வீட்டில பேசுவோம் என்ன சொல்லுவாங்க நீ வேணும் வேற வேணும்னு நிறைய விஷயங்கள் என்னோட பருந்து கொள்வாங்க அவங்களை சும்மாக்கும் நான் அடிக்கடி தர்மபுரி போயிட்டு இருக்கேன் இந்த பகுதியில் இந்த முறைதான் வந்திருக்கேன் உங்களை பார்த்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அதே மாதிரி இருக்கு அந்த அந்த எழுச்சியும் அந்த சந்தோஷம் அந்த முகமலர்ச்சியும் பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம் கிராம சபை கூட்டம்னா யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னு தெரியுமா கிராம சபை கூட்டம்னா எல்லாருமே கலந்துக்கலாம் யாரெல்லாம் இவங்க குழந்தைங்க தான் கலந்துக்க முடியாது யாரெல்லாம் ஓட்டு போடுறீங்க ஓட்டு போடுறீங்களாமா வாக்கு வாக்குரிமை வச்சிருக்கிறீங்களா ஓட்டு ஓட்டு ரேடி இருக்குதா நீங்க எல்லாருமே கிராம சபை உறுப்பினர்கள் எல்லாருமே கிராம சபை உரிமம் எல்லாருக்கும் உரிமை இருக்குது நாளைக்கு நாளைக்கு தான் இருபத்தி ஒன்பது அந்த கிராம சபை கூட்டம் நடைபெறும் நாள் என்னதுக்காக நீங்க கையெழுத்து போடணும் கிராம சபை கூட்டத்தில் போடலாம் எதுக்காகனா உங்களுடைய ஊர் அருகில் இருக்கும் ஏரி குளம் ஏரி இருக்கா குளம் இருக்கா இருக்கா அது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கணுமா இன்னும் நல்லா இருக்கணும் இல்லையா அதை பாதுகாக்க வேண்டும் ஏன் நல்ல தண்ணி தானே நம்ம பசங்களுக்கு நல்லா இருக்கும் நல்ல தண்ணி இல்லைன்னா நாளைக்கு நம்ம சின்ன சின்ன குழந்தைங்க இருக்குது எப்படி இருக்கும் அவங்களுக்கு நல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு வேணும் எல்லாரும் பாட்டில்ல காசு போட்டு வாங்க முடியுமா நல்ல தண்ணியும் ஊர்ல இருந்ததுன்னா நம்ம குழந்தைங்க நலம் நல்லா இருக்கும் அவங்க ரொம்ப தூரம் போய் தண்ணி எடுத்துட்டு வரணும் சில ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நடப்பாங்களாம் நல்ல தண்ணி வேணும்னு நமக்கு அப்படி இல்லை இல்ல பக்கத்துலயே கடவுள் நமக்கு நல்ல ஏரி குளம் கொடுத்துருக்கிறார் அந்த ஏரி குளங்களை நீங்க பாதுகாக்கணும் அத பத்திரமா வச்சிருந்தாதான் இன்னும் ஒரு ஐம்பது நூறு வருஷம் நம்ம குழந்தைங்க நம்ம பேர குழந்தைங்க அந்த நல்ல தண்ணி குடிச்சு நல்லா வளருவாங்க அதனால இந்த ஏரி குளங்களை பாதுகாக்கிறதுக்காக பசுமை தாயகம் சார்பாக நீங்க நாளைக்கு எல்லாரும் கையெழுத்து போடணும் போடுறீங்களாமா ஏன்னா நம் பிள்ளைகளுக்காக நாம் செய்ய வேண்டிய வேலை நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல தண்ணி வேணும்னா நம்ம தான் இன்னைக்கு அந்த தண்ணியை காப்பாற்றணும் அதனால நாளைக்கு கிராம சபை கூட்டங்களில் எல்லாம் உங்களுடைய கையெழுத்து அதில் போட்டு இந்த ஏரியை இந்த என்னுடைய ஊர் ஏரி என்னுடைய ஊர்ல இருக்கக்கூடிய என்னுடைய குளம் எங்க ஊர்ல இருக்கக்கூடிய நீர்நிலைகளை நான் தான் பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு உரிமையோட நீங்க போய் கையெழுத்து போடுங்க அது ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படி போட்டீங்கன்னா யாரும் அந்த ஏரி மேல கையை வைக்க முடியாது ஏரி பாதுகாக்கப்படும் அந்த குளம் பாதுகாக்கப்படும் அதற்காக தான் இந்த கையெழுத்து கிராம சபை கூட்டங்களில் பசுமை தாயகம் சார்பாக நீங்கள் அனைவரும் உங்கள் பொண்ணான கையெழுத்தை இட்டு உங்கள் பகுதியில் உள்ள ஏரி குளங்களை நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் சரிங்களா இப்ப நம்ம இங்க பேசும்போது இந்த மீட்டிங்ல எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாரும் ஒற்றுமையாக இந்த கிராமத்துல எப்பயுமே இருக்கிறோம் நம்மளுடைய குலதெய்வமான ஐயாவில் நாங்கள் பாசமோட இருக்கிறோம் ஒற்றுமையாக அன்புமணியானுடைய பின்னால் இருக்கிறோம் நீங்க எல்லாரும் சொன்னீங்க நம்முடைய ஒன்றிய குழு உறுப்பினர்களும் இப்போ பேசிட்டு இருந்தாங்க இங்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கிராமத்துக்குள்ளேயே நாங்கள் தீர்த்துக்குவோம் எல்லாமே ஒற்றுமையா செய்து கொள்வோம் என்று உங்க எல்லாருக்கும் தெரியும் நம்ம அதை தான் முன்னாடியில இருந்து சொல்லிட்டு எட்டு ஆம்புலன்ஸ் வருதுன்னு இங்க எல்லா அண்ணனும் உங்ககிட்ட சொன்னாங்க இல்லைங்களா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் என்ன ஒரு ஒரு பெண்களுக்கு மட்டும்தான் ஆம்புலன்ஸா இல்ல ஆண்களுக்கு மட்டும்தான் ஆம்புலன்ஸா பணக்காரங்களுக்கு மட்டும்தான் ஆம்புலன்ஸா அப்படி கிடையாது எல்லாருக்கும் தானே வருது எந்த மதமாக இருந்தாலும் சரி எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி யார் அழைத்தாலும் சரி எந்த நேரத்துல அழைச்சாலும் சரி எந்த கிராமத்துக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வருது இல்ல முன்னாடி எப்படி போயிருப்போம் டிராக்டர் குழந்தைகளுக்கு தெரியாது கொஞ்சம் பெரியவங்களுக்கு தெரியும் பிரசவ வலிகா எப்படி போனோம் மாட்டு வண்டி சைக்கிள் சைக்கிள்ல வச்சிட்டு போவாங்க டூ வீலர் ஒரு பைக் பைக்ல வச்சுட்டு அந்த பள்ளம் ரோடே இருக்காது யூனிட்ல நிறைய மாதம் கர்ப்பிணியம் பைக்ல கூட வச்சுட்டு முன் பக்கம் வண்டி வீட்டுக்கு ஓட்டுவாங்க பின்னாடி அவங்க அம்மா உட்காந்து போவாங்க நடுவில் அந்த பொண்ணை முடிச்சுட்டு போவாங்க எனக்கு அதெல்லாம் தெரியும் கிராமத்துல நாங்களா பார்த்திருக்கிறோம் ஆனா போன் அரை மணி நேரத்துக்கு உங்களுக்கு வருது இது எந்த ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல் ஏழை பணக்காரன் எந்த வித்தியாசம் இல்லாமல் நேரம் காலம் பார்க்காம அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கிராம மக்களுக்காக வருகிறது அந்த திட்டத்தை கொண்டு வந்து வந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாத்தாளி மக்கள் கட்சி தான் வேற யாராவது அந்த திட்டத்தை கொண்டு வரலாம் கிடையாது பாட்டாளி மக்கள் கட்சியா கட்சியின் அமைச்சராக இருந்த மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் அந்த திட்டத்தை கொண்டு வந்தார் அதுல அதிகமாக எதுக்கு தெரியுமாங்க உபயோகப்படுது நம்மை போன்ற மகன் தான் பிரசவ வழின்னா உடனே அதுக்கு தான் ஃபோன் பண்றாங்களாம் ஏன்னா எப்ப வரும்னு தெரியுமா காலையில ஒம்பது மணிக்குள்ள பிரசவ வலி வரும் இல்ல ஆறு மணிக்குள்ள பிரசவ வலி வரும் ஆறு மணிக்கு மேல பிரசவ வலி வராதுன்னா எதனா இருக்கா டைம் இருக்கா ஸ்கூல் மாதிரியே கிடையாது எப்ப வேணாலும் வரும் எப்படி வேணாலும் வரோம் யாருமே இல்லைனாலும் இருப்போம் எல்லா வேலைக்கு போயிருப்பாங்க நம்ம மட்டும் ஊர்ல இருப்போம் வருமா வராதா அப்ப என்ன பண்ணுவீங்க கூப்பிட்டா வருது அண்ணன் தம்பி மாதிரி அது ஓடியாருது எது நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அதை கொண்டு வந்தது உங்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அதை என்னைக்கும் நீங்க மறக்காதீங்க ஞாபகம் வச்சுக்கீங்க அதே போல இது இது என்ன மாசம் பங்குனியா சித்திரையா பங்குனி மாசம் எல்லாருக்கும் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கிற பசங்களுக்கு முடிஞ்சிருச்சா முடியலை இன்னும் கொஞ்சம் லோடும் ஏப்ரல் வரைக்கும் போகும் சித்திரை வரும் சித்திரை கிராமத்துல என்ன நடக்கும் திருவிழா இருக்குமா அம்மன் திருவிழா தீமிதி திருவிழா எல்லாம் நடக்கும் திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கும் அந்த திருவிழாலாம் நீங்கள் நீங்க போய் கலந்துக்குவீங்க அதையோட ஒரு மிகப்பெரிய திருவிழா ஒன்று நடக்கும் போகுது அது எப்ப சித்திரை இருபத்தி எட்டு மே பதினொன்று ஒரு மிகப்பெரிய திருவிழா என்ன திருவிழா சித்திரை முழு நிழவு இளைஞர் திருவிழா எங்க நடக்க நல்லா கேட்கல மாமல்லபுரம் மகாபலிபுரத்துல நடக்க போகுது எதிர்காலத்திற்காக நம்ம அங்க வரணும் எதுக்காக அந்த திருவிழா விழாவை நடத்துறாங்க இளைஞர் இப்ப பெருவிழாவை நடத்துறாங்க தெரியுமா இப்ப ஒரு ஊர் இருக்கு அந்த ஊர்ல ஒரு நூறு குடும்பம் இருக்கு நூறு குடும்பத்துல ஒரு பத்து குடும்பம் மட்டும் நல்லா படிச்சிருக்கிறாங்க நல்ல வீடு மாடி வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க நல்ல வேலைக்கு போறாங்க வெளியூர்லாம் போய் படிக்கிறாங்க வேலை செய்கிறாங்க வெளிநாட்டுக்கெல்லாம் போறாங்க அந்த ஊர்ல பத்து குடும்பம் மட்டும் நல்லா இருக்கு மிச்சம் தொண்ணூறு குடும்பம் கஷ்டப்படுது அப்படிதானே அதுக்கு இனியும் எல்லா ஊர்லயும் அந்த மாதிரி ஒரு ஊர் தான் எல்லா ஊர்லேயுமே கிராமத்துல ஒரு பத்து குடும்பம் நல்லா இருக்கும் ஒரு தொண்ணூறு குடும்பம் கொஞ்சம் அவங்க கஷ்டப்படுற குடும்பமா அங்க இருக்கும் ஆனா அதற்காக தான் மருத்துவர் ஐயா முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்க பசங்க டாக்டர் ஆனாங்க வேலைக்கு அரசாங்க வேலை தனியார் வேலையில கொஞ்சம் பேர் சேர்ந்தாங்க ஆனாலும் இந்த சமூகம் வந்து இன்னும் பின்தங்கிய நிலைமையில இருக்குது எல்லா ஊர்லயும் நூறு குடும்பம் நல்லாயிடுச்சாமா இல்ல இல்லையா நூறு குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்பதானே அந்த கிராமம் முன்னேறினதான் அர்த்தம் ஒரு நாடு முன்னேறணும்னா எல்லாருமே நல்லா இருக்கணும் ஒரு பத்து ஊர் நல்லா பத்தாது மொத்த நாடுமே முன்னேறி இருக்கணும் மொத்த கிராமங்களும் முன்னேறி இருக்கணும் நம்ம அப்படிதான் எல்லா கிராமங்களும் முன்னேறி இருக்க வேண்டும் எல்லா கிராமங்களும் முன்னேற்றமான நிலைமை இருக்கணும் நம்ம பசங்க நீங்க படிக்கிறாங்க ஆனா அவங்க டாக்டர் படிக்கணும்னு நினைச்சா படிக்க முடியுதா இல்ல வக்கீல் படிக்கணும்னு நினைச்சா அரச காலேஜ்ல சீட்டு கிடைக்குதா இல்ல என்ஜினியரிங் காலேஜ்ல கஷ்டப்பட்டு சொத்தை வைத்து நிலத்தை வைத்து தானே சேர்க்கிறோம் தானே இருக்குது இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கட்டும் மருத்துவக் கல்லூரியா இருக்கட்டும் டாக்டர் படிப்பா இருக்கட்டும் இல்லை வக்கீல் படிப்பா இருக்கட்டும் இல்லை எந்த காலேஜ் படிப்பா இருக்கட்டும் அரசாங்கத்தில் அவங்களுக்கு வந்து படிக்க வைக்கணும் அதற்கு எல்லாருக்கும் ஒதுக்கீடு வேணும் இல்லையா ஒதுக்கீடு மொத்த பேருக்கு கிடைக்கணும் பத்து பேருக்கு கிடைச்சா போதுமா நூறு பேருக்கும் கிடச்சா தானே எல்லாரும் நல்லா படிப்பாங்க படிச்சுட்டு அவங்களுக்கு நல்ல வேலை வேணும் இல்லையா நல்ல வேலை வேணுமா இல்லையா வேலை படிச்சிட்டு வேலை இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க அதனாலதான் இந்த நல்ல படிப்பு அவங்களுக்கு கிடைக்கணும் அவர்களுக்கு தனியார் துறையிலோ அரசாங்க துறையிலோ நல்ல வேலை கிடைக்கணும் சும்மா படிக்க அவங்க நல்ல வேலைக்கு கிடைக்கணும்னா எல்லோருக்கும் அவங்களுடைய குடும்பத்தை கிராமத்துக்கு ஏத்தவாறு இடஒதுக்கீடு வேணும் அப்பதான் எல்லா கிராமத்திலயும் நம்ம பசங்கள் படிக்க முடியும் பத்து பேர் மட்டும் தொண்ணூறு பேர் படிக்காம இருந்தா நல்லா இருக்குமா பத்து பேருக்கு மட்டும் வேலை கிடைக்கும் மிச்சம் தொண்ணூறு பேர் சும்மா இருந்தா நல்லா இருக்குமா எல்லோருக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் குறிப்பாக ஒழுங்கப்பட்ட மக்களுக்கு மக்களை மக்களுக்கு குறிப்பாக ஒழுங்கப்பட்ட பின்தங்கிய மக்களுக்கு பின்தங்கிய கிராம மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்ன்றதுக்காக தான் இந்த இளைஞர் பெருவிழா சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாமல்லபுரத்துல நடக்கும் போது அப்ப நீங்க எல்லாம் வரணும் கூட்டமா இருக்கும் கூட்டமா இருக்கும் லட்சக்கணக்கான பேர் வருவாங்க ஐயையோ கூட்டத்தை எப்படா வர்றது எங்கடா உட்கார்றது வண்டியில ஏன் வரணும் அப்படிலாம் நினைக்காதீங்க கண்டிப்பா வாங்க நீங்களாவது நீங்க ரெண்டு மணி நேரத்துல இருக்கிறீங்க மகாபலிபுரம் சேலம் தர்மபுரி போன்ற ஊர்லாம் அஞ்சு மணி நேரம் ஆறு நேரம் வண்டியில வந்தாதான் மகாபலிபுரத்துக்கே வர முடியும் அங்கெல்லாம் ஒரு திரும்ப குச்சி நிற்கிறாங்க எப்ப மே பதினொன்னு காலையில வண்டியில ஏறி உக்காந்து அங்க நம்ம வந்து ஐயா பேசுறத போய் கேட்கணும் ஐயாவை பார்க்கணும் மருத்துவர் அன்புமணி அவர்கள் பேசுவதை கேட்க வேண்டும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க அனைவரும் நீங்க வரணும் வரீங்களா வாங்க வருங்காலத்திற்காக நம்ம குழந்தைகளுக்கு படிப்பு வேணும் நம்ம பிள்ளைகளுக்கு நாளைக்கு எதிர்காலத்திற்கு அவங்களுக்கு வேலை வேணும்னா வரணும் நம்மளுடைய ஒற்றுமையை அங்க நாம் காட்ட வேண்டும் நம்முடைய பலத்தை அங்க நம்ம காமிச்சாதான் நம்ம குரல் எல்லாருக்கும் கேட்கும் கேக்குமா கேட்காதா நம்ம எல்லாம் ஒன்னா இருந்து பேசினா அங்க அவங்க எல்லாருக்கும் ஆட்சி செய்யறவங்களுக்கு கேட்கும் அப்பதானே அவங்க வேலை கொடுப்பாங்க கொடுப்பாங்க இல்லைன்னா ஏதோ அவங்க யாரோ பேசிட்டு போறாங்கப்பா இந்த பக்கம் யாரோ பேசுறாங்க அந்த பக்கம் யாரோ பேசுறாங்க மக்கள் எங்க கேட்கறாங்கன்னு நினைச்சுப்பாங்க இல்ல நீங்க எல்லாம் ஒற்றுமையாக அங்க நாம் அந்த சித்திரை முழுநிலவு மாநாட்டில் கூடினால்தான் நம்முடைய பலத்தையும் நம்முடைய ஒற்றுமையும் நாம் அந்த சித்திரை முழுநிலவு பெருநாள் நிரூபித்தால்தான் நமக்கு இடம் இடஒதுக்கீடு கிடைக்கும் மது இருக்குது கஞ்சா இருக்குது அதை ஒழிக்கணுமா வேணாமா டாஸ்மாக் வேணுமா மூடணுமா அப்ப என்ன பண்ணணும் இந்த ஒற்றுமையை மாநாட்டில் மட்டுமல்ல தேர்தலில் நீங்க காட்டணும் காட்டணுமா இல்லையா தேர்தலிலும் அந்த ஒற்றுமை காமிச்சாதான் இந்த டாஸ்மாக் கடையை மூட முடியும் இல்லைன்னா மது மது மட்டும் இல்ல கஞ்சா கஞ்சா எல்லா ஊருலேயும் தங்கு கடை இல்லாமல் கிடைக்குதுன்னு சொல்றாங்க நம்ம சின்ன பசங்களாம் ஸ்கூல் வெளியில் விற்குதா காலேஜ் வெளியில் விற்குதான் போய் டாஸ் குட்டா வாங்கி சாப்பிட்லாமா அப்படிப்பட்ட அந்த கஞ்சாவை எல்லாம் ஒழிக்கணும்னா நம்ம ஒற்றுமையாக நம்முடைய வளத்தையும் நம்முடைய ஒற்றுமையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் காட்ட வேண்டும் இந்த ஒற்றுமை மாநாட்டிற்கு மட்டுமல்ல தேர்தலிலும் காட்ட வேண்டும் என்று கூறி கொள்கிறேன் அப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படி இருந்தாதான் நோக்கி எட்டு ஆம்புலன்ஸ் உங்களை எப்படி தேடி வந்ததோ அதே போல உங்களை தேடி படிப்பும் வரும் வேலையும் வரும் இந்த கஞ்சாவும் மதுவும் ஒழியும் என்று கூறிக்கொண்டு இவ்வளவு நேரம் என்னோட பொறுமையா கேட்டீங்க நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுதா சரி பார்க்கலாமா நம்முடைய குரலை ஓங்கி ஒழித்தால் தான் நம் குழந்தைகளின் எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த விழா இந்த ரேஷன் கடை நியாய விலை கடை திறப்பு விழா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்